இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த russia ukraine பிரச்சனையில russia தோக்கலன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற பயம் யூரோப்பியன் யூனியன்ல இருக்கக்கூடிய நாடுகளுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஏன் அப்படின்னா, அதாவது இப்ப நடந்துட்டு இருக்க russia ukraine பிரச்சனையில மிலிட்ரி வைஸ் russia வை தோக்கடிக்கிறதுங்கிறதெல்லாம் மேட்டர் கிடையாது. அதெல்லாம் பைசா பிரயோஜனம் இல்ல. என்ன தோக்கடிக்கிறது அப்படின்னா, பிரிக்ஸ் நாடுகளை இவால்வ் ஆக விடாம தடுக்கணும். இந்த பிரிக்ஸ் நாடுகள் இவால்வ் ஆகக்கூடாது. russia வை வந்து பாத்தீங்கன்னா கூறு கூறா போட்டு பிரிக்கணும். இப்ப நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு முழு பொறுப்பையும் russia ஏத்துக்கணும். அதாவது ரிப்பரேஷன்ஸ் பே பண்ணணும் ukraine உக்கு. இது போல விஷயங்கள் அங்க நடந்தா மட்டும்தான், அது நடக்க போறதில்ல. பட் நடந்தா மட்டும்தான் யூரோப்பியன் யூனியன் தப்பிக்கும். அப்படி இல்லைன்னா யூரோப் குழி தோண்டிட்டு இருக்குது, அதுல போய் அதுவே படுத்துக்கிட்டு மண்ணை போட்டு மூடிக்க வேண்டியதான் அதுவே அப்படிங்கிறத சொல்லப்பட்டு வருது. எக்கனாமிக் அனலிஸ்ட்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க தரப்புன்னு சொல்லப்பட்டு வருது. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ பிரான்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, இப்போ இமானுவேல் மேக்ரான் அவர்கள் எல்லாம் ஆட்சியெல்லாம் கலைக்கிறதுக்காக சொல்லிட்டாங்க. இப்போ எலெக்ஷன் வரப்போது, அந்த எலெக்ஷன்ல ஒரு வேளை வேற யாராவது ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா, இப்ப ஜிடிபியில நூத்தி பத்து சதவீதம் கடன் வாங்கி வச்சுக்கிறாங்களாமா பிரான்ஸ். இப்ப அவங்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும்? நம்ம ஏகப்பட்ட ரிஃபார்ம்ஸை கொண்டு வரணும், ஏகப்பட்ட விஷயங்களை மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக ukraine உக்கு உதவாம போயிருவாங்க. இப்ப இருக்கக்கூடிய அந்த யூரோப்பியன் யூனியன்ல என்னென்ன ஒற்றுமை இருக்கோ அந்த ஒற்றுமைக்கு ஏற்ற மாதிரி அந்த செயல்கள்லாம் செய்யணும். அதெல்லாம் செய்யாம போயிட்டாங்க அப்படின்னா பிரான்ஸ் நாங்க தன்னிச்சையா செயல்படுறோம் அப்படிங்கிறது போல நடந்துருச்சு அப்படின்னா பிரான்ஸோட எக்கனாமி அதுல பாதாளத்துல இருக்கிறதுனால பிரான்ஸ் வேற வழியே இல்லாம இந்த ஜெர்மனியா இருக்கட்டும் மற்ற நாடுகளா இருக்கட்டும் ஒரு மோதல் போக்க காட்ட ஆரம்பிச்சிருவாங்க இந்த எக்கனாமிக்கல் ரீதியா. அதாவது நாங்க தன்னிச்சையா செயல்பட போறோம் அப்படிங்கிறது போல யூரோப்பியன் யூனியன்ல இருந்து விடுபட்டு பிரான்ஸ் தனியாகிறது கூட அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதோட சொல்லப்பட்டு வருது. ஏன்னா இந்த நியூ கலிடோனியா இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீடம் மூவ்மெண்ட் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறதோட சொல்லப்பட்டு வருது. அங்க இருக்கிறவங்களுக்குலாம் எங்களுக்கு விடுதலை வேணும் அப்படிங்கிறதோட போராடுற அளவுக்கு போயிருச்சு அந்த தீவுகள்லாம். பிரான்ஸுக்கு கீழே என்னென்ன பகுதிகள் இருந்ததோ இப்ப எல்லா பகுதியும் பிரான்ஸோட கட்டுப்பாட்டுல இருந்து வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. நியூ கெலிடோனியாவும் வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா பிரான்ஸுக்கு வரக்கூடிய அந்த இன்கம், பிரான்ஸோட அந்த ரிசோர்சஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு மேல பிரான்ஸ் கிட்ட இருக்காது. இந்த ஒரு பிரச்சனையினால பெரும் இழப்பு பிரான்ஸ் சந்திச்சுட்டாங்க. இதனால பிரான்ஸே திவால் ஆகும் நிலையில இருக்கு. திவால் ஆயிட்டாங்க அப்படின்னா யூரோப்பியன் யூனியன்ல பிளவு கண்டிப்பா வந்துரும். ஸோ அதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னா மேக்ரான் அவர்கள் ஜெயிக்கணும். ஏங்க நீங்க இப்படி பண்றீங்க? ஆல்ரெடி நீங்க ஜெயிச்சுதான் நூத்தி பத்து சதவீதம் லோன்ல வச்சுக்கிறீங்க, வந்து யாராவது ரெக்கவர் தான் பண்ணட்டுமே அப்படிங்கிறத போல பார்த்தோம்னா யூரோப்பியன் யூனியனுக்கு சிக்கலாயிரும் அப்படிங்கிறத சொல்லப்பட்டு வருது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். பிரான்ஸ்னால யூரோப்பியன் யூனியனுக்கு குழப்பம் வரப்போகுது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா russia வும் அமெரிக்காவும் சீக்கிரட்டா பேச்சுவார்த்தையில ஈடுபடுறாங்களா அப்படிங்கிறது போல பேச்சுக்கள் அடிபட ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்னன்னா, இப்போ ஒரு இமேஜ் சைட்ல லோட் ஆயிருக்கும். இது russia வோட கவர்மெண்ட் பிளெயினை அமெரிக்காவை நோக்கி போயிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரத்துல அங்க ஏதாவது பேசிக்குவாங்க அப்படிங்கிறத சொல்லப்பட்டு வருது. சமீபத்துல கூட ஆஸ்டின் அவர்களும் பெல்லோசோ அவர்களும், அதாவது இரு நாடுகளோட டிஃபென்ஸ் மினிஸ்டர்ஸும் பேசிக்கிட்டாங்க. மாறி மாறி மிரட்டல்கள், உருட்டல்கள், கண்டனங்களை தெரிவிச்சுக்கிட்டாலும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா russia தரப்புலேருந்து அங்கே போயிருக்கிறாங்க பேச்சுவார்த்தைக்கு அப்படின்னா சுமூகமாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற கேள்விகள் வருது. ஏன் அப்படின்னா அமெரிக்காவுக்கு இது வந்து நெகோசியேட் பண்ணக்கூடிய தருணத்துக்கு வந்துட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா இஸ்ரேலில் வந்து மிகப்பெரிய பிரச்சனை வெடிச்சுக்கிட்டு இருக்கு அந்த மிடில் ஈஸ்ட்ல. ஸோ அப்படி நடக்கும் பட்சத்துல அமெரிக்கா இந்த இடத்துல ஃபுல் ஃபோக்கஸையும் வைக்கணும். அதை விட்டு சும்மா யூரோப்ல வந்து ஒரு சைடு பார்த்துக்கலாம், இங்க ஒரு சைடு பார்த்துக்கலாம்னா அடுத்தது North Korea, South Korea, China ஒரு பக்கம் ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறதுனால அமெரிக்காவோட கையை விட்டு பல இடங்கள் போக ஆரம்பிச்சிரும். அதனால அமெரிக்கா இப்போதைக்கு இந்த உக்ரைன் பிரச்சனையில பெருமளவுல ஈடுபாடு காட்ட முடியாது அப்படிங்கிறதுல சொல்லப்பட்டு வருது. ஏன்னா யூரோப்பியன் நாடுகள்ல இருக்கக்கூடிய மக்களே பெருமளவுல இன்வால்வ் ஆக இஷ்டம் இல்லை. முதல்ல வந்து ஒருத்தங்க இன்வால்வ் ஆகி இந்த போர்ல வந்து ஒருத்தங்க தலைமை தாங்கி உள்ள கூட்டிட்டு போனா அது அமெரிக்காவோட வீரர்கள் தான். ஒன்ஸ் அப்படி முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா உள்ள போய் அந்த இடத்துல ஏதாவது ஒன்று எஸ்கலேட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் russia மேல குண்டு தூக்கி போறாங்க, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனை ஆகுது, ஏதோ ஒரு கலவரம் வெடிக்குதுன்னா மக்களை வந்து அதை சொல்லி மொபைலைஸ் பண்ணலாம். ஆனா இப்போதைக்கு யூரோப்ல இருக்கக்கூடிய எந்த மக்களும் russia க்கு ஏற்று போர் சைட்ல விருப்பம் இல்லை. அப்படி இருக்கும்போது யூரோப் மட்டும் போய் டைரக்டா russia பாத்தீங்கன்னா சத்தியமா முடியாது. அதுவும் இல்லாம எக்கனாமிக்கலி அவங்க ஸ்ட்ராங்காகவும் கிடையாது. வின்டர் வேற போற போது ஒரு மூணு மாசத்துக்குள்ள இதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும். அப்படி இல்லைன்னா மூணு மாசத்துக்குள்ள russia வை ஜெயிச்சாகணும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ மிகப்பெரிய இழப்புக்கு யூரோப்புக்கு இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய சூழலை வச்சு russia க்கு தான் வெயிட் இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. பட் இருந்தாலும் russia அமெரிக்காவுக்கு போய் பேசுறாங்க அப்படிங்கும்போது ஏதோ இங்க ஒரு பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறது போல கேள்வியெல்லாம் வருது. பட் எது எப்படியோ பொறுத்து தான் பார்க்கணும். ஆனா நம்ம சைடு பாத்தீங்களா, ஒரு சைடு நான்சி பெலோசி அவர்கள் நம்ம நாட்டுக்கு வந்து பெருசாக்கிட்டு போனாங்க. ஆனா இன்னொரு சைடு russia வை கூப்பிட்டு மிலிட்டரி பேக்ட் சைன் ஆகுது. இங்கேயும் ஒரு குத்து, அங்கேயும் ஒரு குத்து. இது போல விஷயங்கள் இந்த ஜியோ பாலிடிக்ஸை யூஸ் பண்ணி நம்மளோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறது உலக நாடுகளுக்கு புரிய வச்சிருக்கோம். இது வந்து பல நாடுகளும் கிரிட்டிசைஸ் பண்ணலாம், என்னப்பா இவங்களுக்கும் ஆதரவா இருக்கீங்க அவங்களுக்கும் ஆதரவா இருக்கீங்கன்னு. ஆனா இதுதான் நடுநிலைமை. இப்படி இருந்துதான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா ஒருத்தருக்கு சார்பா போயிட்டோம் அப்படின்னம்னா நம்மளை சாட்சி விட்டுருவாங்க அப்படிங்கிறதுதான் இருக்கக்கூடிய யதார்த்தமான உண்மை. அதாவது எந்த சைடு போறோமோ அவங்களே சரிச்சு விட்டுருவாங்க, சாட்சி விட்டுருவாங்க அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் பிரான்ஸு. மேற்குலக நாடுகளுக்கு ஆதரவா இருந்தாங்க, எப்படி சரிச்சு விட்டுக்கிறாங்க அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்க முடியும். மேற்குலக நாடுகள் யாரும் வந்து சப்போர்ட் பண்ண போறதில்ல. இப்போ உக்ரைனுக்கு என்ன நடந்துக்குதோ அதுதான். ஒருத்தங்க அவங்க சார்பா போய் ஒருத்தவங்க ஒருத்தங்கிட்ட சண்டை பிடிக்கிறதுக்கு வேணா யூஸ் பண்ணிக்குவாங்களே தவிர மற்றபடி பெருசாலாம் எதுவும் செய்ய போறதில்ல. ஏன்னா எக்கனாமிக்கலி இப்போதைக்கு அமெரிக்கா வந்து வீக்கா இருக்கிறாங்க. அவங்க ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னா பல நாடுகளும் போர்ல இருக்கணும். பல நாடுகளும் போர்ல இருந்தாங்கன்னா அவங்க ஆயுத தொழிற்சாலைகள் அதிகமா வேலை செய்ய ஆரம்பிக்கும். அங்க மக்களுக்கு அதிகமா வேலை வாய்ப்பு இருக்கும், அதிகமான பணப்புழக்கம் இருக்கும், பல நாட்டு எக்கனாமி அதுல பாதாளத்துக்கு போகும். இந்த world war one world war டூல என்ன நடந்துச்சோ அதே போல இப்ப நடக்கணும், பல நாடுகளும் போர்ல இருக்கணும் அப்படிங்கிறது போல அமெரிக்கா விரும்புறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்பட்டு வருது. அப்படி நடந்தா மட்டும்தான் இப்ப India Pakistan, India China, Russia Europe, இது போல எல்லா பக்கம் மிடில் ஈஸ்ட்ல இஸ்ரேல் பல நாடுகள் சண்டை பிடிக்கிறாங்க இல்லையா, இது போல எல்லாம் நல்லா ஜகஜோதியா எரிஞ்சுக்கிட்டு இருந்ததுனால தான் எல்லா நாட்டோட எக்கனாமியும் வீக் ஆகும். ஜெயிக்கிற நாடுகளோட எக்கனாமியும் வீக் ஆகும். தோக்கிற நாடுகளோட எக்கனாமி வீக் ஆகும். எல்லாத்துக்கிட்டையும் பணம் இருக்காது. இப்போ இப்போதைக்கு கோல்டு யாருக்கிட்ட இருக்கும்? கோல்டு பணம் எல்லாம் யாருக்கிட்ட இருக்கும்? திரும்பி அமெரிக்கா கிட்ட தான் இருக்கும். அவங்ககிட்ட தான் ஆயுதங்கள் எல்லாமே அதிகமாக இருக்கும். உற்பத்தி பண்ணக்கூடிய தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்கும். இங்கே போர் நடந்துட்டு இருக்கிறனால ஒரு நாடு இன்னொரு நாடோட தொழிற்சாலைகளை தரமட்டம் ஆக்கிடுவாங்க. ஸோ இதெல்லாம் இப்படி நடந்துருச்சுன்னா தான் அமெரிக்காவுக்கு வந்து திரும்பவும் ஜாலியாக இருக்கும். இன்னும் ஒரு நூறு இரநூறு வருஷத்துக்கு ஜாலியாக இருப்பாங்க அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. இது நடக்க விடுவாங்களா? இது நடந்துருச்சு அப்படின்னா திரும்ப அமெரிக்காவோட பிளான் ஜெயிச்சிரும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் எல்லா பக்கம் எஸ்கலேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ கூட பாருங்க, கிரீமியாவோட பீச்சை வந்து மக்கள் மேல குண்டுகள் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கு அமெரிக்காவோட டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸோட பிரஸ் செக்ரட்டரியான மேஜர் ஜெனரல் பேட் ரைடர் அவர்கள் என்ன சொல்லிக்கிறாருன்னா, எங்க முதல்ல இந்த பிரச்சனை எங்கிருந்து இவால்வ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். உக்ரைனுக்கு நம்ம ஆயுதம் கொடுத்துக்கிறோம், உக்ரைன் கிட்ட நம்ம சொல்லிக்கிறோம் உங்களோட பகுதிகளுக்குள்ள கொஞ்சம் பார்த்து பயன்படுத்திக்கங்க அப்படிங்கிறது போல. கிரீமியாங்கிறது உக்ரைனோட ஒரு பகுதிங்க. இப்ப இது போல கேஷுவாலிட்டிஸ்லாம் நடக்கக்கூடாதுன்னு ரஷ்யாவுக்கு இதா இருக்கிறாங்கன்னா இந்த போர்ல முதல்ல நிறுத்தணுங்க அவங்க அப்படிங்கிறதோட அவங்க தரப்புன்னு தெளிவா சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க அடிப்பாங்க, சிவிலியன் மேலேயும் குண்டுகளை போடுவாங்க அப்படிங்கிறது வழியா இருக்குது இது. அப்ப நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா கியூபால இப்ப எப்படிங்க இந்த கிரீமியா வந்து பேஸ் வைக்கிறதுக்கு சண்டை நடந்துட்டு இருக்குது, russia பேஸ் வைக்க போதா இல்ல அமெரிக்கா பேஸ் வைக்க போதான்னு. இப்ப அதே போலதான் கியூபால வந்து பாத்தீங்கன்னா வம்படையா புடிச்சு வச்சுக்கிறாங்க இந்த காந்தமோபேவை. அதை நம்ம பல பதிவுகளை சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்ப என்னங்க, அங்க வந்து கியூபா வந்து மீட்டெடுக்கிறதுக்காக russia கொடுக்கக்கூடிய அந்த கிளஸ்டர் குண்டுகளை வந்து குவாந்தமோ பேல போட்டுக்கலாமா, பயன்படுத்திக்கலாமா, அதுக்கு வந்து அமெரிக்கா அப்ரூவல் கொடுக்குறாங்களா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வருதா? இது போல கேள்விகள்லாம் வந்து பல அனலிஸ்ட் தரப்பு வந்து எழுப்ப ஆரம்பிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் நியாயமான கேள்விகள் மாதிரி தான் இருக்கு. என்ன அங்க இருக்கக்கூடிய பிரஸ் கேள்வி கேட்கறாங்களா, இது சேர்த்து கேட்டிருந்தாங்க அப்படின்னா நறுக்குன்னு ஏறி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லப்பட்டு வருது. இந்த மீடியா, கருத்து சுதந்திரம் இது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கர்களுக்கு எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் கிடையாது. அமெரிக்கர்கள் மற்ற நாடுகளை கேள்வி கேட்கறதுக்கு வேணா இதெல்லாம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது போல விஷயங்கள் இதுல தென்படுது அப்படிங்கிறது போல கிளியரா அவங்களோட சார்பு, அந்த ஒரு சாயம் அடிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்க எப்படி சாயம் அடிச்சுக்கிறாங்க, இந்த மீடியாவை எப்படி கையாளுறாங்க அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கே வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டு இருக்கு இந்த russia ukraine பிரச்சனை அப்படிங்கிறத சொல்லப்பட்டு வருது. சரி, ஓகே, இப்ப இங்கதான் இப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா இங்க கீழே இஸ்ரேல் வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்புல்லா, அதாவது இந்த லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லால இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுத கிடங்கு மேல தாக்குதல் பண்ணிட்டாங்கன்றாங்க. ஹிஸ்புல்லா வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய போர்ட்ல ஆயுதங்களை வச்சிருப்பாங்க, சென்சிட்டிவ் பிளேசஸ் அப்படிங்கிற ஒரு பகுதி மேல தாக்குதல் பண்ணிட்டாங்க. சென்சிட்டிவ்னா அங்க ரொம்ப பாதுகாக்க வேண்டிய பகுதி, பத்திரமா வச்சிருக்க வேண்டிய பகுதி, அந்த பகுதி மேல தாக்குதல் பண்ணிட்டாங்க. அதனால மிகப்பெரிய வெடி விபத்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. ஒண்ணுங்க russia ukraine பிரச்சனையில இப்படி ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கு. இஸ்ரேல் காசா பிரச்சனையில லெபனான் புதுசா ஓடி வந்து அங்க ஒரு பெரிய சண்டை நடந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல துருக்கி இருக்கிறாங்க இல்லையா, அவங்களோட ஆயுத படைகள் இருக்கும்ல, அவங்களோட படைகளை இந்த குர்திஸ்தான் சொல்லி இருக்கிறாங்க இல்லையா, சிரியாவை நோக்கி அனுப்பிச்சிட்டு இருக்காங்களாமா. இன்னொரு பக்கத்துல ரஷ்யாவும் ரெடி ஆயிருக்கிறாங்க.
பல பகுதியில தாக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை துருக்கி ரஷ்யாவோட இணைஞ்சிருவாங்களோ அப்படின்ற கேள்விகள் வருது. ஏன்னா சமீபத்துல அமெரிக்க தரப்பு வந்து குர்திஸ்தான் map ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. துருக்கியோட ஒரு மேஜர் பார்ட்டை வந்து குர்திஸ்தானோட இணைக்கிறாங்க. அப்போ வந்து துருக்கி சில பகுதிகளை இழக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுது. இதெல்லாம் பார்க்கும்போது சேரத்தானே வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம லெபனான் ஒரு வேளை சைப்ரஸை அடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பட்சத்துல துருக்கியும் இணைஞ்சு சைப்ரஸை அடிப்பாங்க அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. அதாவது துருக்கியோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சைப்ரஸ் அடிக்க போறது இல்ல. கிரீஸும் வந்து பாத்தீங்கன்னா நாட்டோல இருக்கு, துருக்கியும் நாட்டோல இருக்கு. இந்த இடத்துல மிடில் ஈஸ்ட்ல வந்து பிரச்சனை பெருசாகும் போது துருக்கி வந்து இதை அட்வான்டேஜா பயன்படுத்தி சைப்ரஸ்ல தாக்குதல் பண்ணி சைப்ரஸ்ல இருக்கக்கூடிய பகுதிகளை ரெண்டு பகுதி பிரிச்சு வச்சுக்கிறாங்க. ஒரு கட்டத்துல வந்து கிரீஸும் சரி துருக்கியும் சரி சண்டை பிடிச்சு ஒரு இடத்துல வந்து பிரிச்சு வச்சுக்கிறாங்க. இந்த கோட்டை தாண்டி நானும் வரமாட்டேன் நீயும் வரமாட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ இதை துருக்கி தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு சைப்ரஸை முழுவதும் துருக்கியோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்பட்டு வருது. அப்படி இல்லை அப்படின்னா துருக்கிக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கும் பட்சத்துல நேட்டோவுக்கு எதிரான நடவடிக்கைகள் துருக்கி தரப்புல இருந்து எடுக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லப்பட்டு வருது. ஸோ இருக்கக்கூடிய ஜியோ பாலிட்டிக்ஸை துருக்கி கரெக்டாக கையாளணும் அப்படிங்கிறது போல நினைக்கிறாங்க அப்படிங்கிறது போல சொல்லப்பட்டு வருது. இல்லை எந்த அளவுக்கு நடக்க போகுது, காய்கள் எப்படி நகரப்போகுது அப்படிங்கிறலாம் தெரியல, பொறுத்து தான் பார்க்கணும். கொஞ்சமா கிளியர் ஆயிட்டு வருது. பசில் தான், யார் யார் எந்தெந்த காயின் எப்படி எப்படி எடுத்து வைக்கிறாங்க, எந்தெந்த காய்களுக்கு அடி உழுகுது அப்படிங்கிறத அதுக்கேற்ற மாதிரி சுச்சுவேஷன் மாறும் இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி களம் இப்போ அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. மூன்றாம் உலக போர் தான் அப்படிங்கிறது போல எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. நடக்குதா இல்லை எப்படியே இந்த பிரச்சனையெல்லாம் பேசி தீர்த்துருவாங்களா? ஏன்னா ரஷ்யாலேருந்து போயிருக்கிறாங்க இல்லையா? ஐஎல் நைன்டி சிக்ஸ் ரக விமானம் நியூயார்க் நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ போய் அங்கே ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக முடிச்சிடறாங்களா இல்லை பிரச்சனை பெருசாகுதா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கலாம். இந்த பதிவு எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது கூடவே மறக்காம இந்த பதிவு பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த பதிவு நல்லா இருக்குன்ற நம்பிக்கையில் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப், பை.